வணக்கம். 2024 டிசம்பர் 7 சனிக்கிழமை அதிகாலை நிலவர முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வங்கக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு நிலை தென்கிழக்கு வங்கக்கடற்பகுதியில் உருவாகி இருக்கிறது. இந்த அமைப்பானது படிப்படியாக காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி, அதாவது இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட இலங்கை கரையை நெருக்கமாக வந்தமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய 8ஆம் தேதி வரை கடலில் மீன்பிடிப்பதற்கு உகந்த நாள் நாளை வரை மட்டுமே. இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும் கடலில் மீன்பிடியுங்கள். 9ஆம் தேதி ஆழ்கடலுக்கு கண்டிப்பாக செல்லக்கூடாது. தயவு செய்து தமிழ்நாட்டின் கரையோரம் மற்றும் பாக் ஜலசந்தி, ஒட்டுமொத்த மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல், இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி வரக்கூடிய 8ஆம் தேதி நாளை வரை தான் மீன்பிடிக்கலாம். 9ஆம் தேதி ஆழ்கடலுக்கு கண்டிப்பாக போகக்கூடாது. 10ஆம் தேதி கரையேறிவிட வேண்டும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. 10ஆம் தேதி கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கரையை நெருக்கமாக வந்து கண்டிப்பாக 100% உறுதியாக 11ஆம் தேதி கடும் காற்றுடன் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய கடற்பகுதியில நிகழ்வு நெருங்கி வரும். ஆகவே ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நெருங்கி வந்து கரையருகே வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிறது என்பது நினைவில் கொள்ள வேண்டும். வலிமையான நீரோட்டம் கரையருகே இருக்கிற காரணத்தினாலே, இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கரையோரமாக பயணிக்கிற காரணத்தினாலே கரையருகே வந்து இது தீவிரமடைவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிற காரணத்தினால் தயவு செய்து இன்றைக்கும் நாளைக்கும் மீன்பிடித்து விட்டு 9ஆம் தேதி ஆழ்கடல் செல்லாமல் கடலோரம் மற்றும் கரையோரத்தில் மட்டும், கரை ஓரத்தில் மட்டும் மீன்பிடித்துக் கொண்டு 10ஆம் தேதி கண்டிப்பாக தரையேறி தரையில் பாதுகாப்பாக கட்டி வைத்துவிட்டு 11ஆம் தேதியிலிருந்து இம்மாத இறுதி வரை அடுத்தடுத்ததாக வரக்கூடிய 4 வலிமையான நிகழ்வுகள், அதாவது குறைந்தபட்சம் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதிகபட்சம் புயல், ஏதேனும் ஒன்று புயலாகவும், மீதம் 2, மீதம் 3இல் ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு தாழ்வு மண்டலமாகவும், மீதம் 2 தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாகவும் இருக்கும். ஆக குறைந்தபட்ச வேகம் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. ஆக பெரும்பாலும் வலிமையான நிகழ்வாக உருவாவதற்கே தமிழ்நாட்டின் கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய நீரோட்டங்கள் சாதகமாக இருக்கிறது. இதன் காரணத்தை கொண்டு இன்றைக்கு நாளைக்கு மட்டும் கடலில் மீன்பிடித்து விட்டு 9ஆம் தேதி ஆழ்கடல் செல்லாமல் கரையோரத்தில் மீன்பிடித்து விட்டு 10ஆம் தேதி பாதுகாப்பாக கரையில் கட்டி வைத்துவிட்டு வரக்கூடிய நிகழ்வு எப்படிப்பட்டது என்பதை அறிந்து திட்டமிட்ட பணி செய்திட வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. மீனவர் அதாவது மற்றும் தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்துக்கான ஆய்வறிக்கையில பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதியிலிருந்து காற்று வலுவாக இருக்க போகிறது கண்டிப்பாக. அதனால தூத்துக்குடியிலிருந்து 11ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் போக்குவரத்தை தொடக்க முடியாது, தூத்துக்குடிக்குள் நுழைய முடியாது. ஏன்னா தூத்துக்குடியில் காற்று இல்லைன்னா கூட, தூத்துக்குடி கரையில் இல்லைன்னா கூட கரையேறக்கூடிய வழித்தடத்தில் இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதியில் வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து காற்று வலுப்பெற இருக்கிறது. கண்டிப்பாக 12, 13ஆம் தேதியெல்லாம் வலிமையான காற்று மன்னார் வளைகுடாவில் இருக்கும். இது மட்டுமல்ல, அடுத்தடுத்த நிகழ்வுகள் 15, 16 தேதிகளில் வர இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக 9ஆம் தேதிக்குள் உங்களுடைய போக்குவரத்தை, சரக்கு போக்குவரத்தை தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்தை 9ஆம் தேதி அல்லது 10ஆம் தேதி வரை எடுத்துக்கொள்ளலாம். அதிகபட்ச காலம் 10ஆம் தேதி முற்பகல் வரைக்கும் தான். 10ஆம் தேதி முற்பகலுடன் உங்களுடைய சரக்கு போக்குவரத்தை முடித்துவிட்டு ஏதேனும் ஒரு இடத்துல லட்சத்தீவுலையோ மாலத்தீவுலையோ அல்லது கொழும்புலையோ அல்லது தூத்துக்குடியிலையோ கண்டிப்பாக உங்களுடைய இதை நங்கூரமிட்டு விடுங்கள். வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து இம்மாத இறுதி வரை அடுத்தடுத்த வலிமையான நிகழ்வுகள் இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கரையை நெருங்க இருக்கிற காரணத்தினாலே மழை பொழிவு ஒருபுறம் இருந்தாலும் அச்சுறுத்தும் காற்று கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு நிகழ்விற்கும் 4 நாள் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஒரு நாள் இடைவெளி கிடைக்கும். அந்த ஒரு நாளும் அச்சுறுத்தும் காற்று அளவாக இருந்து கொண்டிருக்கும். ஆகவே கண்டிப்பாக 11ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை, 31ஆம் தேதி வரை நிகழ்வுகள் வரிசையாக வருகிற காரணத்தினாலே உங்களுடைய போக்குவரத்தை நடத்துவதற்கு மிக இடையூறாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்திட வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நிகழ்வானது, அதாவது வரக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வானது 11ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை 4 நிகழ்வுகள் இலங்கையை நெருங்க இருக்கிறது. நிகழ்வு இலங்கை அருகே வந்தாலும் மழைப்பொழிவு முதல்ல தமிழ்நாட்டில் தொடங்கும். இலங்கையில் தொடங்கினாலும் தொடர்ச்சியாக இலங்கையில் முதல் கட்டமாக பொழியாது. இலங்கையில் தொடங்கிவிட்டு தமிழ்நாட்டுக்கு போயிடும் மழை. பிறகு நிகழ்வு வந்து அப்படியே தமிழ்நாட்டை கடந்துடாது. முதல் நிகழ்வு அது அப்படியே வடக்கே முன்னேறி தெற்கு நோக்கி திரும்பும். அது வாய்ப்பு ஒன்று இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா போவதற்கு ஒன்று வாய்ப்பு, சாதாரண நிகழ்வாக இருந்தா. வட இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா போவது வாய்ப்பு ரெண்டு, அது வெல் மார்க் லோ பிரஷரா இருந்தா. அது டிப்ரெஷனா இருந்தா டெல்டா மாவட்டங்கள் நெருங்கி டெல்டா மாவட்டம் தொட்டுக்கொண்டே தென் மாவட்டங்கள் தொட்டுக்கொண்டே மன்னார் வளைகுடா செல்லும். ஒரு டீப் டிப்ரெஷனா இருந்தா சற்று வடக்கே முன்னேறி தென் மாவட்டங்கள் நோக்கி தென்மேற்கு நோக்கி இது கடந்து போகும். இன்னும் டிப்ரெஷனாக ஆழ்ந்த மண்டலமாக அல்லது ஒரு புயலாக இருந்தால் வட மாவட்டங்கள் வரைக்கும் முன்னேறும். தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள் வரைக்கும் முன்னேறும். ஆகவே எது எங்கே போனாலும் திரும்பி இலங்கைக்கு மீண்டும் திரும்பி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கை. இலங்கை அருகே இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுத்து மன்னார் வளைகுடா போகும்பொழுது மழைப்பொழிவை அதிகப்படுத்தும், அல்லது வடக்கே வரைக்கும் முன்னேறி திரும்ப இலங்கைக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய மூன்று நிகழ்வுகள் இலங்கைக்கானது. எல்லாமே இலங்கை அருகே வந்து அமையும். இலங்கை தொட்டு வட தமிழ்நாடு போகும், அதாவது இலங்கை தொட்டு டெல்டா போகும், அல்லது இலங்கை கடந்து ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு போகும், அல்லது அடுத்து மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வு டிசம்பர் 25க்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களை நோக்கி போகும். ஆக நிகழ்வுகள் இலங்கை கடப்பதற்கு ரெண்டு சாதகமாக இருக்கு. இலங்கையை நெருங்குவதற்கு ஒன்று சாதகம், இலங்கையை நெருங்கி விலகி சென்று மீண்டும் இலங்கை மீது அமைவதற்கும் ஒன்று சாதகம். ஆக நான்கு நிகழ்வுகளுமே இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் இம்மாத இறுதி வரை. இது மட்டுமல்ல, ஜனவரியிலும் மழை இருக்கும் தென்னிலங்கையிலையும் தென்கிழக்கு இலங்கையிலும். ஆனால் தமிழ்நாடு போல வட இலங்கையில குளிர் வந்தாலும் பிப்ரவரிக்கு பிறகு மார்ச், ஏப்ரல், மே இலங்கைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். கோடை மழை இலங்கைக்கும் இருக்கும். நிகழ்வுகள் இலங்கை வந்துதான் தமிழ்நாடு வர வேண்டும் என்பதனால கோடை மழை இலங்கைக்கும் நிறைய இருப்பதற்கு சாதகம் இருக்கிறது. கண்டிப்பாக எல்லா வானிலை அமைப்பையும் தமிழ்நாட்டினுடைய நீண்டகால வானிலை அறிக்கையில் நான் தெரிவித்திருக்கிறேன். அதை பார்த்தே நீங்கள் புரிந்து கொள்ளலாம். 2025 மே வரை மழை எப்படி என்பதை ஒரு தனியாக அறிக்கையும் வழங்கி இருக்கிறேன். அதை பார்த்தால் அப்படியே இலங்கைக்கும் பொருந்தும் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வானிலை அறிக்கை, திட்டமிட்ட வேளாண்மைக்கு, திட்டமிட்ட பிற பணிகளுக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.